அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த சட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து மெதுவாக தச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் திடீர்னு கால் பண்ணிவிட்டு நாளைக்கே வேணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. நான் வந்து எல்லாமே தச்சிட்டேன். ஆனால் வந்து எதுக்குமே பட்டன் காய்ச்சா எதுவுமே போடாமல் அப்படியே இருந்துச்சு. அதனால் என் ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அதனால் எடுத்துகிட்டு வா நான் வச்சு கொடுக்குறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் அங்கே தான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். நான் வந்து வேக வேகமாக தச்சிருவேன். ஆனால் எனக்கு பட்டன் காஜா போடுறதுக்கு வந்து டைம் எடுத்துரும். இடையில வந்து நான் ப்ளவுஸ் இதெல்லாம் வந்து தைக்கணுமா, அதனால் இது அப்படியே பெண்டிங்கில் கடந்துடும். அதனால் இப்போ அங்கே தான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். பக்கத்தில் தான், பக்கத்து வீடுனா பக்கத்து வீடு அம்மா வீடு, அதுக்கு அடுத்த வீடு வந்து அவங்க வீடு. அதுக்காக அங்கே தான் வந்து போய்கிட்டு இருக்கேன். நம்ம சேர்ந்து வைக்கும் போது கொஞ்சம் ஒரு எரிச்சல் இல்லாமல் வந்து வச்சிடலாம். பேசிகிட்டே வச்சோம் அப்படின்னா எவ்வளோ வைக்கிறோம் அப்படின்னு தெரியாது, சீக்கிரமாக வந்து வச்சு முடிச்சிடலாம். அதுக்காக தான் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கலான்ட்டு அங்கே வந்து போயாச்சு. அங்கே போயிட்டு பட்டன் அந்த காஜா எல்லாம் வெட்டி புள்ளியெல்லாம் வச்சுட்டு வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இந்த SIR form இருக்குல்ல, இதை வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி இதை கொடுத்துட்டு வந்து அப்புறம் பட்டன் வைக்கலாம் அப்படின்ட்டு அங்கே தான் வந்து போயிருந்தோம். நான் ஃபார்ம் எதுவுமே ஃபில் பண்ணாமல் தான் வச்சுருந்தேன். அங்கே போய் தான் வந்து ஃபில் பண்ணி எல்லாமே கொடுத்துட்டு ரிட்டன் வந்து பட்டனும் வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பாதி எல்லாமே பட்டன் வச்சு முடிச்சாச்சு. ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொண்டு போயிருந்ததெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் பாதி இருந்தது. அதுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி புள்ளி வச்சுட்டோன்னா ஈஸியாக அந்த இடத்துலையே பட்டன் வச்சிடலாம். நம்ம பிள்ளைங்கள்ட்ட ஹெல்ப் கேட்கும் போது இந்த மாதிரி புள்ளியெல்லாம் ரெடியாக வச்சு கொடுக்கணும். என் பிள்ளைங்கள்ட்ட வந்து கேட்டிருந்தேன், படிச்சுட்டு வச்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு. சரிம்மா நாங்கள் வச்சு கொடுக்குறோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. எத்தனை வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? என் பையன் 2 வச்சான். மகளுங்க 2 பேரும் ஆளுக்கு 5 5 மொத்தமாக 12க்கு வந்து பட்டன் வச்சு போட்டிருந்தாங்க. அவ்வளோதான். நான் வந்து புள்ளி வச்சுட்டு நான் சமைச்சிட்டு வர்றேன், அதுக்குள்ளே எல்லாத்துக்கும் பட்டன் வச்சுருங்க அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு போயிருந்தேன். எனக்கு தெரியும் எப்படியும் வச்சு முடிக்க மாட்டாங்கன்னு. 2 வச்சிட்ருக்கும் போதே வந்து ரொம்ப போராட்டமாக இருக்கும். அதுக்கு இடையில ஃபைட்டிங் வேறு நடக்கும். பக்கத்துலேயே இருக்கணும் பிள்ளைங்க 2 பேரும். இந்த பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீடு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பசங்க இருந்தானுங்கன்னா அமைதியாக இருப்பானுங்க, அவங்க உண்டு வேலை உண்டு அப்படி இருக்கும். ஆனால் பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் எனி டைம் ஃபைட்டு வந்துகிட்டே இருக்கும். எங்கள் வீட்டில் எதுக்கு ஃபைட்டு வருது, எதுக்கு என்ன பண்ணுதுங்க ஒன்றுமே தெரியாது. காலைல ஸ்கூலுக்கு கிளம்பும் போது என்னோட ஷாலை எடுத்துட்டா, என்னோட பின் எடுத்துட்டா, கிஜாப் எடுத்துட்டான்னு ஒரே சண்டை. திருப்பி வந்தால் என்னோட பொம்மையை எடுத்துட்டா, பேனாவை எடுத்துட்டான்னு ஒரே சண்டை. அதில் விளக்குறதுக்குள்ளாரையே நம்ம ஒரு ஆள் போடணும் போல், அந்த மாதிரி தான் இருக்கும் எங்கள் வீட்டில்.
எப்படியும் இவங்க 2 பேரும் ஃபைட்டை தான் போடுவாங்க, வைக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் 5 ஆளுக்கு 5 5 வச்சு கொடுத்ததே வந்து பெரிய விஷயந்தான். நான் வந்து எப்படியும் வைக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சே தான் சரி வேக வேகமாக சமைச்சு முடிச்சிருவோம் அப்படின்ட்டு தக்காளி சட்னி மட்டும்தான் வந்து வச்சுருந்தேன். தக்காளி சட்னி வச்சுட்டு தோசை மட்டும் ஊற்றி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. நைட்டு சாப்பாடு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் எப்போவுமே. தோசை ஏதாவது ஒரே ஒரு சட்னி மட்டும் வச்சு அப்படியே வந்து ஃபினிஷ் பண்ணிடுறது. இந்த தக்காளி சட்னி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு உளுந்து சேர்த்துக்கணும். நான் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். உளுந்து, அதுக்கடுத்து வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, அடுத்து வந்து தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வந்து ஒரு அரை பதம் வரைக்கும் மட்டும் வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மாவுமே வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் ஆட்டி வச்சது. காலையில் எதுவுமே டிஃபன் பண்ணுறதுக்குலாம் டைம் இருக்காது. அதனால் முக்கால்வாசி டிஃபன் ஃபுல்லாகவே நான் நைட்டு தான் வந்து பண்ணுவேன். நைட்டு ஏதாவது டிஃபன் செஞ்சுட்டு அப்படியே முடிச்சிட வேண்டியது தான். அதனால் மாவுமே இருந்தது. அதனால் தோசை ஊற்றிட்டு நம்மளை அப்பப்போ காப்பாற்றி விடுறதுமே இந்த தோசை மாவு தான். டக்குன்னு வந்து தோசை ஊற்றிட்டு ஒரே ஒரு சட்னி வச்சா எங்கள் வீட்டில் வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி சட்னியுமே இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தோசை ஒரு ஒரு ஆளுக்குமே ஊற்றிட்டு அப்போயே வந்து சாப்பிடவும் வச்சுருவேன். மொத்தமாக சுட்டுட்டு போய் வந்து சாப்பிட்ற காட்டிலும் இந்த மாதிரி அதுக்குமே வந்து ஃபைட் வரும். எனக்கு தான் ஃபஸ்ட்டு தோசை அந்த மாதிரி வரும். அதனால் தோசையை சுட்டுட்டே வந்து யாருக்கு பசிக்குதோ ஓடி வாங்க அப்படின்னு சொன்னால் வேகமாக வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு வர்றது ஆசையாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தோசை அவளுக்கு ஊற்றி கொடுத்துட்டு அடுத்து தோசை வந்து பெரியவளுக்கும் ஊற்றி கொடுத்தாச்சு. என் பையன் வந்து நான் எப்போ சாப்பிட்றேனோ அப்போ தான் வந்து அவனுமே சாப்பாடு கேட்பான். அதுங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுங்கம்மா, அடுத்து நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவான். 3 பேருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு எனக்குமே தோசை ஊற்றி எடுத்து அதையுமே சாப்பிட்டாச்சு. கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சம் ப்ளவுஸ் இருந்தது, சட்டை இருந்தது, அதையுமே வந்து பட்டன் காஜா எல்லாம் போட்டு மடித்து வைக்கிறதுக்குள்ளாரையே வந்து மணி 11:30 ஆயிடுச்சு. இந்த பிக் பாஸ் வந்து திருப்பியுமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே போட்டுட்டு தூங்கவும் போயாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே. பாட்டி மட்டும்தான் இருந்தாங்க. நாங்கள் சொசைட்டி போகும்போது அவங்களுக்கு அந்த அந்த பைக்குள்ளே வைக்க முடியல, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பியுமே எங்களுக்கு சட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. போகும்போதே வேண்டிகிட்டே போயிருந்தோம், திருப்பி கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் திருப்பியுமே வந்து சட்டை கொடுத்துட்டு மெதுவாக தைச்சிட்டு வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வச்சுட்டு நைட்டே வந்து ஆப்ப மாவு வந்து ஊற வச்சுருந்தேன். நைட்டுக்கு டிஃபன் ஏதாவது பண்ணுறதுக்காண்டி அதை வந்து அரைச்சி வச்சிடலான்ட்டு கையோடு அரைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இன்றைக்கி வந்து சொசைட்டிக்கு போகலை அப்படின்னா சீக்கிரம் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். திருப்பி வந்து அரைக்கக்குள்ளாரையே வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இது எப்படி புளிச்சிருமா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது குளிர் டைமாக வேறு இருக்குமா. வெயில் காலம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து புளிச்சிரும். குளிர் டைமாக வேறு இருக்கிறனால சீக்கிரமாக வந்து மாவு புளிக்காது. கடகடன்னு வந்து ஆப்ப மாவுக்குமே அரைச்சாச்சு. ஆப்ப மாவுக்கு வந்து இது எப்படி மெஷர்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு உலக்க அளவுக்கு வந்து பச்சரிசி எடுத்திருந்தேன். இதில் ஒரே ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் கிட்ட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வெந்தயம் சேர்த்தா போதும். வெந்தயம் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா சேர்க்காமையும் இருக்கலாம். நல்லா வந்து ஊற வச்சுட்டு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சோறு சேர்த்துக்கணும். நம்ம பழைய சோறு இருந்தாலுமே போதும், அதுவுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கரெக்டாக பார்த்திங்கன்னா நம்ம உப்பும் ஆப்ப சோடாவும் கட்டாயம் போடணும். சோடா உப்பு இருக்குல்ல, அது வந்து கட்டாயம் போடணும். போட்டுட்டு இந்த மாதிரி கைனால் நல்லா பிசைஞ்சு விடணும். நம்ம கை வச்சு பிசையும் போது தான் சீக்கிரமாக வந்து மாவு புளிச்சு வரும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஒரே ஒரு மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன். அதையுமே வந்து பால் எடுத்து அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டி பால் ஃபஸ்ட்டு வந்து மாவுலேயே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது ரெண்டாவது பால் இருக்குல்ல, அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி கரெக்டாக ஊற்றிருக்கோமா, அதாவது மாவு தண்ணியாக இருக்கா கெட்டியாக இருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணி ரெண்டாவது பால் வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு மாவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக தான் இருந்தது. அதனால் ரெண்டாவது பால் வந்து நான் அப்படியே சேர்த்துட்டேன். இப்போது மூணாவது பால் வந்து நம்ம எடுத்துக்கலாம். மூணாவது பால் வந்து எடுத்து மாவு கெட்டியாக இருந்தது அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம் மாவுலேயே. அப்படி கெட்டியாக இல்லை கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னா இந்த மூணாவது பால் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஆப்பம் ஊற்றும் போது கண்டிப்பாக மாவு கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வேணும்டா இந்த மாவு இந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். அதனால் அதை நான் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். கிச்சன் வந்து கொஞ்சம் கசகசன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு ரொம்ப டயர்டாக இருந்த மாதிரி இருந்தது. டீ குடிக்கலான்ட்டு டீயை வந்து போட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்து டீ குடிக்கும் போது தான் வந்து நல்லாயிருக்கும். அதுவும் யாருமே இல்லையா, பிள்ளைங்கள்லாம் வந்து ஸ்கூல் போயிட்டாங்க. அந்த வீடு 3 வீடுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். அம்மா வீட்டில் என் தம்பி பையன் மட்டும் இருப்பான். அதுவும் இப்போ என் பிள்ளைங்கள்லாம் இருந்தால் தான் அடிக்கடி இங்கே வருவான். யாருமே இல்லை, விளையாட ஆள் இல்லை அப்படின்னா அவங்க அம்மா வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கும். அதனால் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டான். அதனால் ரொம்ப இந்த இடம் ஃபுல்லாக அமைதியாக இருந்தது. நான் வந்து கூப்பிட்டேன் வெளியில் உட்காந்துட்டு, ஆனால் வந்து சவுண்டு மட்டும் கேட்டுச்சு, ஆளை வெளியே காணோம். அதனால் வெளியில் உட்காந்துட்டு அமைதியாக அந்த செடிகளையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே டீ வந்து குடித்தாச்சு.
ஏதாவது நம்ம கஷ்டமாக இருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது செடியில் இந்த மாதிரி அமைதியாக உட்காந்து பார்த்தோன்னாலே மனசில் உள்ள பாரம்லாம் குறைஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அதுவும் நம்ம வளர்க்குற செடி ஒரு இலை விட்டுச்சு, ரெண்டு இலை விட்டுச்சுனாலே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அப்படி தான் இந்த வெத்தலை கொடி நான் வச்சதுலேருந்து அது அப்படியே தான் இருக்குது. குச்சி மட்டும் வளர்ந்துருச்சு, இலை ஃபுல்லாக வளர மாட்டேது. இப்போ தான் மழை பெய்யும், கொஞ்சம் குட்டி குட்டியாக வந்து இலை ஃபுல்லாக வளருது. அப்படியே கொஞ்சம் நேரம் பொழுதெல்லாம் போயிருச்சு. சரி எப்பயாவது தப்பமேன்ட்டு இந்த தையல் மிஷின் பக்கம் வந்து வந்தாச்சு. 2 ப்ளவுஸ் இருந்துச்சு இன்றைக்கி. இது ரெண்டு மட்டும் வந்து எப்படியாவது கட் பண்ணி தச்சிடணும் அப்படின்ட்டு வந்தாச்சு. சில நேரம் வந்து 10 ப்ளவுஸாவது தச்சிருவோம். சில நேரம் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே அவ்வளோ சோம்பேறியாக இருக்கும். அப்படி தான் இருந்துச்சு அன்றைக்கும். ஆனால் வந்து இந்த 2 ப்ளவுஸ் எப்படியாவது தச்சிடணுன்ட்டு கட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து சும்மா நார்மலாக எந்த டிசைனும் இல்லை, நார்மலாக மட்டும் வந்து ஸ்டிச் பண்ணுறது மட்டும்தான். அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஏதாவது மாடல் வச்சு தைக்கணும், டிசைனு அந்த மாதிரி இருந்தாச்சுன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து நம்ம சீக்கிரமே தைச்சிடலாம்ல, அதனால் கட் பண்ணிக்கலான்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு இந்த பட்டு சாரியை வந்து அப்படியே ஒரு மடிப்பு மடிச்சிருப்பாங்கல்ல, அதை பிரிக்கிறதுக்கே மனசு வராது. சில டைம் வந்து ப்ளவுஸ் தனியாக கட் பண்ணி அதிலே வச்சு கொடுப்பாங்களா, நான் ப்ளவுஸை சாரியை பிரிக்கவே மாட்டேன், அப்படியே வந்து கொடுத்துருவேன். அதோட இந்த தெரிஞ்ச கஸ்டமர்னால் ஏன் சேலையை ஓரடிக்கலை, அதனால் பிரிக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் அப்படியே வச்சுட்டேன் அப்படி சொல்லி எப்படியோ சமாளிச்சிருவேன். அவ்வளோ எனக்கு என்ன தெரியல, திருப்பி மடிக்க ஒரு நம்ம திருப்பி மடித்தாலும் அந்த மடிப்பு வரவே வராது. அதனால் எனக்கு பிரிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் அன்றைக்கி இருந்துச்சு. ஆனால் ஓரடிக்காமல் கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோதான். ப்ளவுஸ்லாம் கட் பண்ணிவிட்டு கையோட ஓரத்தையும் அடித்து எடுத்து வச்சிடலான்ட்டு அதை தான் நூல் வந்து மேட்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னொரு சாரியும் இருந்துச்சு. சரி அதையுமே வந்து ரெண்டுக்கும் ஒரேடியாக வந்து ஓரம் அடிச்சிடலான்ட்டு அந்த ப்ளவுஸுமே வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பூனம் ப்ளவுஸ்னால் வந்து நம்ம அப்படியே நான் ஃபஸ்ட்டு பட்டு சாரீ கட் பண்ணல, அந்த மாதிரி வந்து கட் பண்ண தேவையில்லை. நம்ம ப்ளவுஸ் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து அளந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்தேன் அந்த பட்டு சாரீ ப்ளவுஸ் இருக்குல்ல, அந்த கிளாத்தையே வச்சுட்டு இதுக்குமே வந்து அளந்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே இப்படி இந்த மாதிரி கிழிச்சு விட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்ட்ரைட்டாக அந்த கிளாத் வந்து பிஞ்சு வந்துடும். இது வந்து நம்ம சிஸ்ஸரை வச்சு கட் பண்ணுற காட்டிலும் இது ஈஸியான மெத்தட், கரெக்டாக இருக்கும். மெஷர்மெண்ட் எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்கும். சைடாக கிராஸாக எதுவுமே நமக்கு போகாது, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இப்படி நூல் இப்படி டைட்டாக இருக்கிற சாரியில் நம்ம பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பூனை சாரியில் மட்டும் இந்த மெத்தடை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பட்டு சாரியில் நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த நூலெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி இழுத்துரும், அந்த நல்லா இருக்காது. இதெல்லாம் நம்ம அப்படி பண்ணக்கூடாது. ஒரு சைடு மட்டும்தான் வந்து ஓரடிக்கணும், ரெண்டு சாரிக்குமே அப்படி தான்.
அவ்வளோதான். ஓரம் அடிச்சுட்டு கையோட மடிச்சும் அதே கட்டப்பையில் வந்து எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு எவ்வளோ அழகாக மடிச்சிருந்துச்சு, நான் எப்படி மடிச்சிருக்கேன் அப்படின்னு. மடிச்சுட்டு அவங்க கொடுத்த கம்பு பையிலையுமே எடுத்து ஓரமாக வச்சாச்சு. கொஞ்சம் லைனிங் சுருங்கலாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அயன் பாக்ஸ் எல்லாம் மாட்டிட்டேன். பிரித்து பார்க்கும்போது தான் தெரியுது அந்த அளவுக்கு எதுவுமே சுருங்கலை இல்லை. இப்படியே நம்ம கட் பண்ணாலும் ஒன்றும் அளவுலாம் மாறாது, நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து நான் அயன் பாக்ஸை வேறு ஆன் பண்ணி விட்டேன்னா சரி ஆன் பண்ணிட்டோம்ல அப்படின்ட்டு லைட்டாக அதையுமே அயன் பண்ணி விட்டாச்சு. லைட்டாக அந்த மடிப்பு பக்கம்லாம் வந்து அயன் பண்ணோம்னா நமக்கு வந்து கட் பண்ணும்போது நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக அளவு வச்சுட்டு வந்து லைனிங்கில் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மெயின் கிளாத்லேயும் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கும் சிஸ்ஸருக்கும் ராசியே இல்லைன்னு நினைக்கிறேன். எத்தனை சிஸ்ஸர் நானும் மாற்றிட்டேன். எப்படியாச்சும் தச்சுட்டே இருக்கும்போது அந்த மிஷின்லேருந்து கீழே விழுந்துருது. அதுக்கப்புறம் திருப்பி அது கட் பண்ணவே மாட்டுது. இப்போ கட் பண்ணுற அந்த சிஸ்ஸர் பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டாக இருக்கும், கையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு கிடைக்கிற சிஸ்ஸர் ஃபுல்லாகவே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கொண்டு வருவாங்க. இப்போ கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டாக இருக்கும், கையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே ஒரு பிளாக் கலர் வந்து நான் ஸ்டிச் வச்சுருந்துருப்பேன், அது நல்லா இருக்கும். இனிமேல் தான் வந்து அந்த சிஸ்ஸரும் வாங்கணும். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ ரொம்ப போர் அடிச்சிருந்தது அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க, அப்போ தான் வந்து எனக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எந்த மாதிரி வீடியோ வேணும், ஸ்டிச்சிங் வீடியோ போடவா இல்லை இந்த மாதிரி விலாக் வீடியோ போடவா அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய blouse cutting and stitching video, அப்புறம் வந்து மேக்ஸி எப்படி கட் பண்ணுறது, கோட் எப்படி கட் பண்ணுறது, இப்படி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் புதுசாக நிறைய பேர் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thank you. வேணும்னா நம்ம சேனலை வந்து செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.